வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சமிக்கிற குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சந்திரம். எம்பெருமான் கருணை முழுவதும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் 680 ஆலம்போல் எழு என துவங்கும் திருவேற்காடு தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடியிலும் திருவேற்காடு அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த தலம் சென்னை பட்டணத்திற்கு மேற்கே உள்ள ஆவடி ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து தென்கிழக்கில் சுமார் 4 மைல் தொலைவில் உள்ள தலம். பூவிருந்தவல்லிக்கு வடக்கில் 2 மைல். திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற அற்புதமான தலம். இதற்கு ஸ்தலபுராணம் உண்டு. வேறொரு திருப்புகழையும் இந்த தலத்தை பற்றி அருணகிரி பெருமான் பேசுகிறார். சுவாமி வேதபுரீஸ்வரர், அம்பாள் வேர்க்கண்ணி அம்மை. இங்கு வேலாயுத தீர்த்தம் உண்டு. இந்த பாடல் தமிழ் பாடல் பாட எனக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். முருகா, எண்ணில்லாத பிறவிகளை எடுத்து உழலும் துயரம் தீர அருள் புரிவாய் என்றும் தமிழ் பாடல் பாட அருள் புரிவாய் என்றும் வேண்டிக் கொள்கிற பாடல். தானந்தா தனதான தானந்தா தனதான தானந்தா தனதான தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ஆலம் போல் எழு நீளம் மேலங்கு ஆய் வரிகோல மாளம் போர் செய்யும் மாய விழியாலே ஆரம்பால் தொடை சால ஆளும் கோபுர வார ஆடம்பார் குவிநேய முலையாலே சாலம் தாழ்வுறும் ஆல ஏல் அங்கு ஓர் பிடியாய வேள் அம் கார் துடி நீப இடையாலே சாரம் சார்வு இளனாய் அநேகம் காய் யமன் மீறு காலந்தான் ஒழிவு ஏது உரையாயோ பாலம்பால் மனம் நாறு கால் அங்கே இரு இலாத மாது அம்பா தரிசேய வயலூரா பாடு அம்பு ஆர் திரிசூல நீடு அந்தக அறவீர பாசம் தா திருமாலின் மருகோனே வேலம்பு ஆர் குரமாது மேலும் பார் தருமாதும் வீறு அங்கே இருபாலும் முற வீறு வேத அந்தா அபிராம நாத அந்தா அருள்பாவு வேலங்காடு உரை சீல பெருமாளே. ஆலம் போல் எழு நீளம் மேல் அங்கு ஆய் வரிகோல மாளம் போர் செய்யும் மாய விழியாலே. மாழப்போர், மாழம்போர்னு சந்தம் நோக்கி வந்திருக்கு, அதுதான் மாழப்போர். இப்போ முதல்ல ஆலம்னா விஷம், விஷம் போல எழுந்து நீளம் மேல் அங்கு ஆய் நீலோர்பல மலருக்கு மேலானதாக அங்கு அமாந்து ரேகைகள் கொண்டு அழகு வாய்ந்து கண்டோர் வாழும்படியாக இறந்து போகும்படியாக போர் செய்ய வல்ல மாயம் நிறைந்த கண்களாலே ஆரம் பால் தொடை சால ஆளும் கோபுர வார ஆடம்பார் குவிநேய முலையாலே. ஆரம் முத்துமாலை, பால் தம்மிடத்தே, தொடை மாலையாக, சால் மிகவும் நன்றாக, ஆளும் அசைகின்ற கோபுர கோபுரம் போல எழுச்சி கொண்டு ஆற மிகவும் ஆடம்பார் ஆடம்பரமிக்கதாய் குவிந்துள்ளதாய் அன்புக்கு இடமான அல்லது இடம் அன்புக்கு இடமானதான கொங்கைகளாலே சாலம் தாழ்வுறும் ஆல ஏல் அங்கு ஓர் பிடியாய வேள் அம் கார் துடி நீப இடையாலே சாரம் சார்விலனாய் அநேகம் காய் யமன்மீறு காலம்தான் ஒழிவது ஏது உரையாயோ. சால மிகவும் அம் அழகோடு தாழ்வுறும் இழைத்து நிற்கும் அடங்கி நிற்பதாய் மால மால் அ ஆசை தரக்கூடியதாய் ஏல் பொருந்தி அங்கு ஒரு பிடியெனவே அல்லது ஒரு பிடி அளவே இருப்பதாய் வேள் அங்கு ஆர் விருப்பத்துக்கு அங்கு இடமாய் நிறைந்துள்ளதாய் அல்லது காமன் அங்கு விளங்குவதான துடி உடுக்கை நிபம் போல்வதான இடையாலே சாரம் சார்விலனாய் சாரச் சார்விலனாய் சார சார்வதினால் மோகம் கொள்வதால் மோகம் கொள்ளும் குறைபாட்டினால் அல்லது சாரம் விழியாலே முலையாலே இடையாலே வரும் இனிமை காரணமாக சார்பிலனாய் உய்வதற்கு புகலிடம் இல்லாதவனாய் அநேகம் அநேக முறை அநேக பிறப்புகளில் காய் என்னை காய்ந்து என் உயிரை கொண்டு போன யமன் மீறு காலம்தான் என்னை இங்கனமே அதிகாரம் செய்து வென்று செல்லும் காலம்தான் ஒழிவு நீங்குவது ஏது எப்படி என்றைக்கு சொல்ல மாட்டாயோ? யமன் கையில் சிக்காதிருப்பது எப்படி என்று சொல்லியருள்க என்றபடி இந்த பாட்டில் வைக்கிறார் முதல் பகுதியை. இப்போ நிபம் அப்படிங்கிறத அதாவது நீப இடையாளேன்னு ஓம உருபு சந்தம் நோக்கி நீண்டது. சாரம் ஜார், சாரம்னா இனிமை. அடுத்தது பாலம் பால், பால்னா இடம், அம்புனா நீர், மனம்னா சேர்க்கை, கூடுகை, நாறுதல்னா தோன்றுது. அடுத்தது இரில்லாத, ஈரில்லாதங்கிற சந்தத்தினால ஈரில்லாத வந்திருக்கு. அந்தரி நீலி அழியாத கன்னிகை அப்படிம்பார் அபிராம எட்டாவது பாட்டில். அடுத்தது இந்த அஞ்சாவது அடி பாலம்பால் மனம்நாறு கால் அங்கே இரு இல்லாத மாது அம்பா தரிசெய்ய வயலூரா. இது பார்த்தோம் குறிப்பாக. பால் பூமியின் இடமெல்லாம், அம்பால் கடல் நீரால், மனம் சேர்க்கை அல்லது கூடுகை, நார்கால் தோன்றும் கால் பிரளய காலத்து அங்கே அப்போதும் ஈரில்லாத அதாவது அழிவில்லாத மாது அம்பா அதாவது தேவி அம்பிகை தந்துள்ள குழந்தையே வயலூரனே. கடைசி மூன்றடி பாடு அம்பு ஆர் திரிசூல நீடு அந்தக அறவீர பாசம் தா திருமாலின் மருகோனைங்கிறார். பாடு பெருமை வாய்ந்த அம்பு, அம்பு போல் ஆர் கூர்மை கொண்ட திரிசூலம் முத்தொலி சூலத்தால் நீடு மேம்பட்டு நின்ற அந்தக அந்தகாசுரனை அரவு வருத்தின வீர வீரனான அல்லது ஈர கருணையாளனான சிவன் மீது பாசம் பக்தி அன்பு தர அதாவது அன்பு தாவுதல் பாய்தலுடைய திருமாலின் மருகனே. வேலம்பு ஆர் குரமாது மேலும் பார் தருமாதும் வீறு அங்கே இருபாலும் ஒரு வீறு வேதாந்தா அபிராம நாதாந்தா அருள்பாவு வேலங்காடு உரை சீல பெருமாளே. வேல் போலவும் அம்பு போலவும் உள்ள கண்களை கொண்ட குரமாது வள்ளியும் மேல் உம்பர் விண்ணோர் வளர்த்த மாது தேவசேனையும் பெருமிதத்தோடு அங்கே இரண்டு புறமும் பொருந்த விளங்கும் வேத முடிவில் இருப்பவனே அழகனே, நாத ஒளி முடிவில் இருப்பவனே, திருவருளை பாலித்து பரப்பும் பெருமாளே, வேலங்காடு திருவேற்காடு எனும் தலத்தில் வீற்றிருக்கின்ற தூய பெருமாளே, யமன் மீது அது யமன் மீறு காலம்தான் ஒடிவு ஏது உரையாயோ அப்படின்னு நம்ம பெருமாள்கிட்ட குருநாதர் கேட்டுக்கிறாரு. பாடம்பார், இது வந்து அந்தகனை சூலத்தால் குத்தி அடக்கினது. அந்தகாசுரன் இரண்யாட்சனுக்கு மைந்தன், பிரகலாதனுக்கு தம்பி. இவன் திருமால் முதல் தேவர்களை வருத்தினார். சிவபெருமான் வைரவமூர்த்தி ஏவ அவர் சென்று சூலத்தால் இவனை குத்தி எடுத்து மேலே உயர்த்தி பிடித்து அடக்கினார். அங்கனம் இவனை பைரவர் காய்ந்த இடம்தான் திருக்கோவலூர். அதனாலதான் அவுணரில் கள்வனான அந்தகர் காய்ந்து மூன்று புவனமும் கவலை தீர்த்த புண்ணியன் புறமீதாகுங்கிறார் திருவிளையாடல் புராணத்தில். அமரரானவர் ஏத்த அந்தகன் தன்னை சூலத்தில் ஆய்ந்ததேங்கிறார் சம்பந்தர். அந்தகன் தன்னை அயில் மூவிலே அழகார் கரையார் நெடுவேலில் மிசையேற்றான்கிறார் சம்பந்தர். அந்தகனை அயில் சூழ தழுத்தி கொண்டார்கிறார் அப்பர். இதனுடைய விரிவு வந்து சிவ பராக்கிரமத்தில் அந்தகாசுர விஜய பராக்கிரமத்தில் நம்ம பார்க்க முடியும். அந்தகார அந்தகனை சங்கரித்த வீரன், சிவனுடைய பாசம், அன்புக்கு தானா இடம்பெற்றவன், அவர் உடலில் இடபாகத்தை பெற்றவன் அப்படின்னு பொருள் கொண்டுக்கலாம். அதுக்கும் பொருள் உண்டு. அரணா சங்கரித்தவன், தீவினையின் சேகாரங்கிறார் கந்தர் அந்தாதியில் 68வது பாட்டில். தான்னா இடம், தத்தி தாங்கிறார்ல கந்தர் அந்தாதி 54வது பாட்டில். அடுத்தது பாசந்தா திருமால். பாசம்னா அன்பு, பக்தி. பாசம் பரஞ்சோதி கென்பாயும்பார் திருவாசகத்தில். அடுத்தது சிவபெருமானுடைய உடல் இடத்தே திருமால் இடம்பெற்றுள்ளார். மாலும் மோர் பாகமுடையாருங்கிறார் சம்பந்தர். பாதியாவுடன் கொண்டது மாலையேங்கிறார் சம்பந்தர். பெரிய திருவாய்மொழியில பிறைதங்கு சடையானை வளர்த்திய வைத்துங்கிறார். மலை மங்கை தன் பங்கனை பங்கில் வைத்துகந்தான்கிறார் பெரிய திருமொழியில. அப்பர் மாலை இடப்பாகத்தே மருவ கொண்டாருங்கிறார். மறிகடல் வண்ணன் பாகாங்கிறார் அப்பர் பெருமாள். இப்படி பல இடங்களில் இதனுடைய மேற்குறிப்பு உண்டு. எமன் மீறு காலம்தான் ஒழிவேது உரையாயோ என்று எம்பெருமான்ட்ட வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் ஆலம் போல் எழு நீளம் மேல் அங்கு ஆய் வரி கோல மாளம் போர் செய்யும் மாய விழியாலே. ஆலம்னா ஆலகால விஷம், விஷமானது உண்டார கொள்ளும், மாளப் போர் செய்யும் என்பது மாளம் போர் செய்யும்னு வந்தது. விலைமாதர் விழி அதாவது கண்டாரையும் கொல்லும் தன்மை வாய்ந்தது. ஆரம் பால் தொடை சால ஆளும் கோபுர ஆர ஆடம்பார் குவிநேய முனையாலே. ஆரம்னா முத்து, ஆளுதல்னா அசைதல். முத்து மாலைகள் பொருந்தி அசைகின்ற கோபுரம் போல் எழுந்து குவிந்துள்ள விலைமாதரின் முனைகள் ஆடவரை மயக்கும். சாலம் தாழ்வுறும் மாலை ஏல் அங்கு ஒரு பிடியாய வேள் அங்கார் துடி நீப இடையாலே. சாலம்னா மிகவும், நிபம்னா உண்மை ஓமை, நீபம் தான் நிபம்னு வந்திருக்கு. விலைமாதன் இடையானது ஒரு பிடி அளவாகவும் உடுக்கை போன்று இருக்கும். அதன் அழகு ஆடவரை மயக்கி விருப்பம் கொண்டு செய்யும். சாரம் சார்வில்லை, சாரம்னா பயன். விலைமாதர் மீது கொண்ட இச்சையால் பயனற்ற வாழ்க்கை அமையும். அநேகம் காய் எவன் மீது காலம் தான் ஒழிவேது உரைய பிறவியின் பயனாக அறநூல்களையும் அருள்நூல்களையும் பயின்று வாலறிவன் ஆகிய இறைவன் திருவடி அடையாமல் எண்ணில்லாத பல பிறவிகளை இந்த உயிரானது எடுத்து உழலும். இதுதான் திருவாசகத்தில் புல்லாய் பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானேன்னார் திருவாசகத்தில். இதுக்கு இன்னும் சில மேற்கோள்கள்லாம் நிறைய இருக்குது. பட்டினத்தடியோடைய பாட்டு திருப்பூர்ல இருக்கே, எந்த திகையினும் மலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உள்ள பல எந்த சடலமும் உயிரியை பிறவியின் உடலாது இந்த சடமுடன் உயிர்நிலை பெற நளிலம் பொன்கள் இணைகளில் மறுமலர்கோடு என் சித்தமும் மனமும் உருகி நல் சுருதியின் முறையோடு சந்தித்த அரகர சிவசிவ சரணென கும்பிட்டு இணையடி அவை என தலைமிசை தங்க புழைதமிழ இரு வீழி புனல் குதிவாய சம்பை கொடியிடை விபுதையின் அழகுமுன் அந்த திருநடம் இடு சரண் அழகுற சந்த சபைதனில் எனதுள்ள முருகமும் வருவாயம்பர். திருப்போரூர் சந்நிதி முறையில் கூட ஒரு பாட்டு உண்டு. எண்ணில்லாத நெடுங்காலம் எண்ணில்லாத பல பிறவி எடுத்தே இழைத்து இங்கு அவை நீங்கி இம்மானுடத்தில் வந்து உதித்து மண்ணில் வாழ்க்கை மெய்யாக மயங்கி உழன்றால் அடியேன் உன் மாறா கருணை தரும் பாத வச்சன பணச்சத்துணை என்றடைவேன்கிறார். பாலம்பால் மனநாறுகால் அங்கே இருளாத மாது அம்பாதர் சே. ஈரில்லாதங்கிற சொல் தான் இருளாதன்னு வந்தது சந்தத்தை நோக்கி. ஊழி காலத்தில் எல்லாம் அழிஞ்சு இந்த உலகமானது பிரளய வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கும். எல்லாம் அழிந்த பின்னும் அழியாமல் இருப்பது பரம்பொருள் ஒன்று தான். அப்படி நித்திய பொருளாய் உள்ள அம்பிகையின் திருவருளால் அவதரித்தவர் முருகவேள். வயலூரா அவன் தன் அடியவர்களுக்கு அருள் புரிதற் பொருட்டு வயலூரும் திருத்தலத்தில் எழுந்தருள் அருள்பாலிக்கிறான். பாடு அம்பார் திரிசூல நீடு அந்தக அறவீரங்கிறார். பெருமை வாய்ந்த முத்தலை சூலத்தால் அந்தகாசுரனை சங்கரித்தவர் சிவபெருமான். கருத்துரை அந்தகன் தன்போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களையெல்லாம் வருத்தம் செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்துயர் சூலம் கை கொண்டு கொண்டானுங்கிறார் திருவாசகத்தில். திருஞான சம்பந்த பெருமான் அரை ஆர்கல அந்தன் தனை அயின் மூயிலை அழகார் கரை ஆர் நெடு வேலின் மிசை ஏற்றான் இடம் கருதில் முறையாயின பல சொல்லி ஒன் மலர் சார்ந்து அவை கொண்டு முறையால் மிக முனிவர் தொழு முதுகுன்று அடைவோமேங்கிறார். இதுக்கு இன்னும் நிறைய அப்பர் சுவாமியோட பாடலாம் நிறையா இருக்கு. அதே மாதிரி அந்தகாசுர வதம் நிகழ்ந்த திருத்தலம் வந்து திருக்கோளூர் வீரட்டம்பாங்க. இதனுடைய கதையை நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். பாசம் தா திருமாலின் மருகோனே, சிவபெருமானின் அன்புக்குரியவரான திருமாலின் திருமருகன் முருகப்பெருமான். வேல் அம்பு ஆர் குரமாது மேல் உம்பார் தருமாதும் வீறு அங்கே இருபாலும் ஒரு வீறு வேத அந்தா. வேலை போன்றும் அம்பை போன்றும் கண்களுடைய குறவர் மகளாகிய குறவர் குலத்து மகளாகிய வள்ளிநாயகியும் தேவலோகத்தில் வந்தவளாகிய தெய்வ யானை அம்மையாரும் பெருமையுடன் இருபாலும் விளங்க வீற்றிருக்கின்ற முருகப்பெருமான் வேதத்தின் முடிவில் விளங்குபவன். அபிராமன் அவர் அழகுமிக்கவன். நாத அந்தா 36 தத்துவங்களும் முதலாக உள்ள நாத தத்துவத்தின் முடிவில் விளங்குபவன் எம்பெருமான் முருகவேள். அருள்பாவு வேலங்காடு உரை சீல.
திருவருள் பொருந்திய திருவேற்காடு என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் தூயவர் முருகப்பெருமான். இந்த தலத்தை பற்றிய குறிப்பை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நான்கு வேதங்களிலும் வேத மரங்களாய் நின்று இறைவனை இங்கு வழிபட்டதால் தான் இந்த தலத்துக்கு வேற்காடுன்னு பெயர். மூர்க்கநாயனார் அவதரித்த அற்புதமான தலம். அந்த தலத்தில் உள்ள கந்தவேட்டை வேண்டி நம்ம குருநாதர் வைக்கிற வேண்டுகோள், முருகா எண்ணில்லாத பிறவிகளை எடுத்து உழலும் துயரம் தீர அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனிப்பெருமான் திருவடியிலும் திருவேற்காடு உரை பெருமான் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகர அரோகர அரோகரா.